எவ்வளவோ பெண்டை பார்த்துருப்போம். Wheel bend, fork bend, frame bend, stay bend, handle bar bend, connecting rod கை பெண்டு, கிராங்க் ஷாஃப்ட் பெண்டு, மற்ற எல்லா ஷாஃப்ட்டுகளும் பெண்டு பார்த்துருப்போம். ஆனால் கேம் ஷாஃப்ட்டு பெண்டாகி பார்த்துருப்போமா அப்படின்னா ரொம்ப ஆச்சரியம் தான் இது. ரொம்ப அபூர்வம் இது. இவ்வளோ சின்ன ஷாஃப்ட்டு பெண்ட் ஆகுமா அப்படின்னு தான் இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம், பார்த்துக்கிட்டே இருக்கோம். மிஸ்டர் மெக்கானிக் ஸ்பேர் பார்ட்ஸ் விலைகளை தெரிந்து கொள்வதற்காக மெக்கானிக் நண்பர்களுக்கு குறைந்த விலையில் ஸ்பேர்ஸ் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அனைவரும் விலை அறிவோம் என்ற கான்செப்டை கொடுத்துட்ருக்கோம். என்ன பிராண்டு, என்ன டிஸ்கவுண்ட்டு, என்ன விலைக்கு வாங்கணும் அப்படின்றத தெரிந்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்டது. ஒன்று நீங்கள் வாங்கிட்டு விலை தெரிஞ்சுக்காங்க, இல்லைனா வாங்குறதுக்கு முன்னாடி விலை தெரிஞ்சுக்காங்க. இதுதான் கான்செப்டாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இவ்வளோ பெண்டாக இருக்குது. ஒரு கார் கேம் ஷாஃப்ட் பார்த்திங்கன்னா லென்த்தாக இருக்கும், நிறைய கேம் வரும், அதனால் பெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளோ சின்ன கேமும் பெண்ட் ஆகுமா அப்படின்றத தான் பார்க்கணும். நண்பர் வந்து ஃபஸ்ட் டைம் செயின் கட் ஆகிருக்கு. ஸோ ஏதோ ஒரு காரணத்துக்காக கட் ஆயிருக்குன்னு நினச்சிட்டு செகண்ட் டைம் செயின் மாற்றுறாங்க, திரும்பவும் கட் ஆகிடுது. ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் ஓடி கட் ஆகுது, சவுண்டு மாறுது, ஒன்றுமே புரியல. பேரிங்லாம் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துருக்காங்க, அந்த வீலை போட்டு பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ வீல் போட்டு சுற்றி பார்க்கறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்காது, டக்குன்னு மாட்டியிருப்பாங்க. ஸோ பார்த்தா இவ்வளோ பெண்ட் ஆகுது. ஸோ வருங்காலங்களில் எல்லாம் பெண்டாகும், கேம் ஷாஃப்ட்டும் பெண்ட் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வேலை செய்யணும். நன்றி, வணக்கம்.